இங்க பாருங்க, இதான் கிரேன். இது வந்து கப்பலில் வந்து கறி வந்திருக்கு. அந்த கறியை வந்து உங்களுக்கு எவ்வளோ அழகாக அள்ளி இங்கே பாருங்க வெளியே கொண்டு வந்து
பயப்பட மாட்டான். வரான்னு தெரியும்ல உனக்கு. எனக்கு தெரியும், பார்த்தா பேசலாம்.
இங்கே போடுது பாருங்க. இதான் கிரேனு. கிரேன் வந்து கப்பலில் உள்ள கறி இருக்குல்ல, நிலக்கரி அள்ளி கொண்டு வந்து இப்போ அப்படியே போடும் பாருங்க.
நான் அவ்வளோ பேர் தான் ஏறி இறங்குறான்.
போட்டுருச்சா? எவ்வளோ தூசு பாருங்க. இப்போ இதை இந்த ஒரு வண்டி இருக்கு பாருங்க. இந்த வண்டி அப்படியே அள்ளும் பாருங்க. இங்க பாருங்க, போய் இதை வந்து லோடர்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே அள்ளுது பாருங்க. அள்ளி அப்படியே கொண்டு போய் அப்படியே லோட் பண்ணுதா லாரியில, பார்த்தீங்களா? போமா பாருங்க. இப்போ அந்த கிரேன் வந்து அப்படியே உள்ள போயிருக்கு. அங்க பாருங்க, மேலே ரோப்ல இருந்து அப்படியே உள்ள போயிருக்கா. உள்ள போய் அப்படியே கறி அள்ளுது பாருங்க. கறி அள்ளி கொண்டு வருது பாருங்க. அப்படியே தூக்குது பாருங்க, அள்ளுது. அப்படி வருது. இதே மாதிரி அந்த சைடு ஒரு கிரேன் இருக்கு பாருங்க, இருக்கா? மொத்தம் 2 கிரேன் இந்த இடத்துல இருக்கு. ஸோ இதை அள்ளிட்டு இருக்கு. அள்ளி அப்படியே தூக்குது பாருங்க மேல. இதுதான் இது கப்பல், கிரீன் கலர்ல இருக்குல்ல, இது கப்பல். எவ்வளவு பெரிய கப்பல் பாருங்க. இங்க இருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. கப்பல், சரக்கு கப்பல் பார்த்தீங்களா?